தன்னுடைய பக்தர்கள் சாப்பிட வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் வெள்ளியம்பலத்தில் திருக்கூத்தாடிய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
சிவபெருமானது 64 திருவிளையாடல்களில் இறைவன் வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம் நூலின் 6வது படலமாகும். உலகத்தின் இறைவனான சுந்தரேஸ்வரருக்கும் உமையம்மையாகிய தடாதகை என்று அழைக்கப்படும் மதுரை மீனாட்சி அம்மைக்கும் மதுரையில் திருமணம் இனிது நிறைவேறியது. திருமணம் முடிந்தவுடன் திருமணத்திற்கு வந்திருந்த மன்னர்கள், தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் விருந்துக்கு மதுரையின் அரசரான சுந்தரேஸ்வரர் அழைப்பு விடுத்தார்.
என் அழைப்பினை ஏற்று அனைவரும் பொற்றாமரை குளத்தில் நீராடி
விருந்து சாப்பிட வந்தார்கள். இருவர் மட்டும் சாப்பிடாமல் அமர்ந்திருந்தனர். அவர்கள்தான் சாஸ்திரங்களில் தேர்ந்த பதஞ்சலி முனிவரும் பக்தியில் முதிர்ந்த வியாக்கிரபாத முனிவரும் ஆகும். அவர்கள் சிவபெருமானின் பாதம் பணிந்தனர். பதஞ்சலி முனிவர் சிவனிடம், சோமசுந்தர பெருமானே, நாங்கள் ஒரு உறுதி எடுத்துள்ளோம். அதாவது தில்லையம்பலமாகிய சிதம்பரத்தில் நாங்கள் தங்கள் திருநடன கோலத்தை தரிசித்த பிறகே உணவு உண்போம். இங்கு என்ன செய்வதென தெரியவில்லை என்றதும், அதற்கென்ன, அங்கு ஆடிய நடனத்தை இங்கும் ஆடுகிறேன். தாங்கள் இருவரும் கண்டுகளித்த பின் உணவருந்துங்கள் என்றார்.
எங்கும் நிறைந்த பரம்பொருளுக்கு சிதம்பரம் இதயத்தானமாகும், மதுரை துவாதசாந்த தானமாகும் என்று பரமன் கூற, மன்னவா, ஏனைய அங்கம் யாவை என கேட்க பரமன் சொல்வானாயினார். இப்பேரண்டம் பிரம்மனது சரீரமாகும். இதில் தலங்கள் பெருமை மிக்கனவாகும். அவை திருவாரூர், திருவானைக்கா, திருவண்ணாமலை, சிதம்பரம், காளத்தி, காசி, கைலாசம், மதுரை என்பனவாகும். ஒவ்வொரு தலத்திலும் தனித்தனி பெயர்களோடு உரைகிறோம். திருவாரூரில் தியாகேசர் என்றும், திருவானைக்காவில் சம்புநாதர் என்றும், திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் என்றும், சிதம்பரத்தில் சபாபதி என்றும், காளத்தியில் காளதீஸ்வரர் என்றும், கைலாசத்தில் ஸ்ரீகண்ட பரமேஸ்வரர் என்றும் வழங்குவர். மதுரையில் சுந்தரேசர் என அழைக்கின்றனர். மதுரையே எல்லா தலங்களிலும் முற்பட்டதாகும். இங்கே உள்ள மூர்த்திகளுள் தாண்டவ மூர்த்தியே மேலானது ஆகும். இந்த கோலத்தில் எம் நடனத்தை உங்களுக்கு காட்டுவோம் என்று விளக்கினார். சுந்தரேசரின் திருக்கூத்து தொடங்கியது. இறைவன் திருவருளால் விமானத்திற்கு கிழக்கே ஒரு வெள்ளியம்பலமும் மாணிக்க மேடையும் தோன்றின. சிவகணங்கள் மொந்தை என்னும் சிறிய மத்தளம் கொண்டு முழக்கம் செய்ய, நந்தி மாமுழவு கொண்டு தாக்க, நாரணன் இடக்கை என்னும் முழவினை ஆர்க்க, தும்புரு நாரதர் இருவரும் இசைந்து பாட, துந்துபிகள் ஒலிக்க, கலைமகள் சுதி கூட்ட, பிரம்மன் யாழிசைக்க,
தேவர்கள் கற்பக பூமழை சொரிய முயலகன் மீது வலப்பாதம் வைத்து மிதித்து கொண்டு இடது காலை மேலே தூக்கி மற்றும் நாட்டிய முறைப்படி குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் வனித்த சடையும் எடுத்த பொற்பாதமும் உடைய இறைவன் திருக்கூத்து ஆடினார். பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் மற்றும் குழுவியிருந்த முனிவர்களும் தேவர்களும் கந்தர்வர் கிரீடிகள் முதலியோரும் இத்திருக்கூத்தைக் கண்டு பரமானந்தத்தில் மூழ்கினர். பராபர முதற்பொருளாகிய பரமனை துதித்து பாடினர். பதஞ்சலியும் வியாக்கிரரும் இறைவன் திருவடிகளில் விழுந்து வணங்கினர். அவர்களை எழுப்பி வேண்டுவது யாது என்று வினவினார். இதே திருக்கூத்து கோலத்தில் நிலைத்து நின்று எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் என்றும் அவ்வாறு தரிசிப்பவருக்கு சித்தி நிலை கிட்ட வேண்டும் என்றும் வேண்டினர். இறைவன் அவ்வாறே ஆகுக என்று அருள் செய்தார். இத்தாமரை குளத்தில் மூழ்கி நிறை பொருளாகிய தாண்டவமூர்த்தியை தரிசிப்பவர்கள் அவர்கள் வேண்டும் வரங்களையும் பேறுகளையும் பெற்று பயனடைந்து வருகின்றனர்.